அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஏப்ரல் 30ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் திருநாள், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, திருத்தியை திதி, வளர்பறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ஆனால் சந்திராஷ்டமெல்லாம் ஒன்றுமே வேலை செய்யாது. ஏன்னா இன்றைய நாள் அக்ஷய திருத்தியை. யாரெல்லாம் தங்கம் வாங்க முடியுமோ வாங்குங்க, வெள்ளி வாங்க முடியுமோ வாங்குங்க. முடியாதவங்க கல்லுப்பு வாங்கலாம், விரலி மஞ்சள் வாங்கலாம், குங்குமம் வாங்கலாம், பருப்பு வகைகள் வாங்கலாம். இதெல்லாம் வாங்கும் பொழுது பெரிய ஏற்றம். அதுக்கும் மேல சொல்லணும்னா அக்ஷய திருதி அன்னைக்கு பொதுவாக எந்த விதமான நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கும் பொழுதும் அது பெரிய வெற்றியை கொடுக்கும். தான தர்மங்களுக்கு உகந்த ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். தான தர்மங்கள் நீங்க நிறைய பண்ணலாம், அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ரெண்டாவது, வீட்டில் இருக்கக்கூடிய தடைகளாகட்டும் தோஷங்களாகட்டும் நிவர்த்தி ஆகணும்னா அது அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய எப்படி எஜுகேஷனல் தானம், அதாவது நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுக்கலாம். சில பேருக்கு வந்து வீட்டில் தான தர்மங்கள் செய்யலாம். எப்படிப்பட்ட தான தர்மங்கள் நான் சொல்லும்போது வீட்டில் பெரியவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம், கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு ஏதாவது உணவு தானம், அன்னதானம் செய்யலாம். இதெல்லாம் பெரிய சந்தோஷமான விஷயங்களை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னு கேட்டால் நம்பர் 1 அப்படின்னு சொன்னால் விருச்சிகம், நம்பர் 2 வந்து மீனம், நம்பர் 3 Kadagam. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் நல்லா பணம் வரும், சந்தோஷமா இருப்பீங்க, சுப செலவுகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல மேஷம், சிம்மம், தனுசு. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் சுப செலவுகள், சுப விரயங்கள், புதிய இடம் மாற்றம், சந்தோஷமான பிரயாணம், இது எல்லாம் கூடி இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல ரொம்ப முக்கியமா ரிஷபம், Kanni, Magaram இந்த 3 ராசிகளுக்கும் இருக்கப்படுது. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நன்மையான விஷயங்கள் நடக்கும், சுப செலவுகள் நடக்கும், பாராட்டு மழை குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். சந்தோஷமான நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாம எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி எப்படி வேணுமோ அப்படி நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். It's only the process அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்றைய நாள் நிறைய நன்மைகளும் அபாரமான வெற்றியும் சந்தோஷமும் மனசு ரொம்ப லேசா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. You'll be little sensitive too, but still it's good. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், எல்லா விதமான மாற்றங்களும் கொடுக்கக்கூடிய நாள். சந்தோஷம் அதிகமா இருக்கும், வெற்றி அதிகமா இருக்கும், செலவு வந்து ஓரளவுக்கு இருக்கும். இதெல்லாம் கலந்த கலவையா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் கொட்டும், நண்பர்களால் சந்தோஷம், இடையூறுகள் எதுவுமே இன்றி நீங்க பாட்டு உங்க வேலையை பட்டு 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 முடிச்சுட்டு போவீங்க. மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, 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 பயங்கரமான வெற்றி. அடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய நேர்மையா எடுத்து செயல்படுத்துவது, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கரெக்டா நடக்கிறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அமோகமான விஷயங்கள் ஈஸியா நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமா இருக்கு. எடுத்த காரியங்கள்ல வெற்றி, முழுக்க முழுக்க சந்தோஷம், ஆனந்தம், எல்லா விதத்திலையுமே நமக்கு நன்மைகள், அபாரமான வெற்றி, மன சந்தோஷம், உடம்பு நன்னா இருக்கிறது, எல்லா விதமான சந்தோஷமான விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். சுபகாரியங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதாவது லைட்டா ஒரு மென்டல் ப்ரெஷர், எமோஷனல் ப்ரெஷர் இருக்கலாம் சில பேருக்கு. ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமா இன்றைய நாள் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், கௌரவம் இதெல்லாம் இருக்கப்படக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாள், தான தர்மங்கள் செய்து பயங்கரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மனோதிடமும் நல்லா இருக்கும், சங்கல்பமும் நல்லா இருக்கும், எல்லா விதமான சந்தோஷங்களும் அள்ளித்தரக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த நாள் நீங்க பிளான் பண்ணது எல்லாமே சூப்பரா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதிகள்ல இருந்து நிவர்த்தி ஆவீங்க. நிறைய பேர் கடன் தொல்லைகள்ல இருந்து நிவர்த்தி ஆவீங்க. நிறைய பேருக்கு கடன் உதவிகள் தேடி வரும். வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா ஒரு சில பேருக்கு திடீர் பண வரவுகள் கொடுக்கும். சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதிலே இன்றைய நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும், தைரியம் அதிகமாக இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் சரியா செய்யணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். பெரிய வெற்றியையும் அமோகமான மாற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு வீடு வாங்கணும், புதுசா நிலம் வாங்கணும், ஏதோ ஆடம்பரமான பொருட்கள் வாங்கணுங்கிற எண்ணம். அதே மாதிரி தாயார் மூலியமாகவும் இன்றைய நாள் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சொந்த பந்தங்கள் மூலியமா ஒரு சில பாராட்டுகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு இடமாற்றம், தொழில் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலும் ஈஸியா பண்ண முடியுங்கிற தைரியம் உருவாகும். நம்மளால இவ்வளவு நாள் தட்டி போயிருக்கு, இன்றைய நாள் முடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள் மறுபடியும் அனைவருக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.